தத்தா ஜெய் சாய்ராம் எல்லோருக்கும் பாபாவுடைய ஆசையும் என்னுடைய குருநாதருடைய ஆசையும் தத்த மகாராஜருடைய ஆசையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தொலைக்கா இந்த வீடியோ மூலமாக உங்களை தொடர்பு கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் வரும் வியாழக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி ஒரு முக்கிய நிகழ்வு நமது கோயிலில் நடைபெற இருக்கிறது நம்ம பாபா கோயில் மூலச்சத்திரம் பாபா கோயிலில் பாபாவுடைய பாதுகையை நாம் கடந்த பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருடங்களாக நம்ம கோயிலில் வைத்து வழிபட்டு வருகிறோம் இந்த பாபா பாதுகையாகப்பட்டது தற்பொழுது ஸ்வர்ண பாதுகையாக கவசம் செய்யப்பட்டு தங்க முலாம் பூசப்பட்டு வரும் இருபத்தி மூணாந்தேதி காலை ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே நமது பாபா கோயிலில் மூலச்சித்திரம் பாபா கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது அந்த பாதுகையாகப்பட்டது மிகச்சிறந்த ஸ்தபதி பாஸ்கர் ஸ்தபதி ஆகல் உருவாக்கப்பட்டு கும்பகோணத்திலே புனித நகரமான கும்பகோணத்தில் அது பணி மேற்கொள்ளப்பட்டது மிக அழகான முறையிலே அதை நாம் இப்போது பிரதிசை செய்ய இருக்கிறோம் பாபா பாதுகையை பற்றி சொல்லணும்னு சொன்னிங்கன்னா முக்கியமாக ஷிருடியில் வந்து வேப்பமரத்தை அடியில் பாபாவோட பாதுகை இருக்குது பாபா என்ன சொல்கிறாரு என்னுடைய குரு அக்கல்கோட் மகராஜ் அவருடைய முந்தைய குருவுடைய பாதுகை இது பிரபுவோட பாதுகை வேப்ப தடியில் வைங்க அதை வச்சு அது ஒரு அந்த நியமித்து அதை காண்டாண்டு காலமாக அந்த பாதுகை இன்றளவும் நிர்வாகிக்கப்பட்டு வருகிறது அதுக்கு கீழே பூமி கீழே ஒரு சுரங்கம் அமைத்து அதில் வந்து அவருடைய குருநாதர் தியானம் செய்ததாகவும் இருந்து நாலு சமய விளக்குகள் எரியதாலும் இன்று வரைக்கும் அந்த பாதுகையை பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த பாதுகையை தரிசனம் செய்து அவருடைய காம அவருடைய எல்லா விதமான எண்ணங்களும் பூர்த்தியாகி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள் அதேபோல் நம்ம பாதுகையும் சொன்ன பாதுகையாக அமையப்பட்டு பா பார்வதி நகர் நம்ம கோயில் அருகாமையில் பார்வதி நகர் கொடுங்க பார்வதி நகர் பெருமாள் கோயில் அருகாமையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு நாதஸ்வரம் மேலம் தாரை மான வேடிக்கைகள் எல்லோரும் பெருந்துகளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது அந்த பாதுகையை நம்ம கொண்டு வந்து பாபாவுடைய குடை பாபாவுடைய படம் மேலும் எல்லா பக்தர்களும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது இருபத்தி மூணாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சித்த பெருமக்கள் காலஸ்தியிலிருந்தும் எலாவூர்லேருந்தும் காலஸ்தீனுடைய மலாதிபதி ராமசாமி அடிகளாரும் எலாவூருடைய மலாதிபதி நாகபூஷ்ணம் நாகசேனம் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள் போன மேலும் பல சித்த பெருமக்களும் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு பாபாவுடைய அனுகிரகத்தை பெற இருக்கிறார்கள் அனைவரும் இந்த பாபாவுடைய பாதுகையை சொல்லணும்னா குறிப்பாக என்பது குரு பாதுகை என்பது மிகவும் முக்கியமான விஷயம் நமக்கான அறிவை பாதுகாத்து வைத்திருக்கும் குருவின் பரம்பரைக்கு மரியாதை செலுத்துவது தான் நம்மளுடைய கடமை மேலும் குருவை இப்போ குருவின் பாதுகை நமது பிறவி பெருங்கடல்கள் வந்து நம்மளை காப்பாற்றும் மேலும் முழுமதியாகவும் சுயினுடைய தொகுப்பாகவும் நீரை நீரினுடைய அணிவகுப்பாகவும் தீயதை அழிக்கும் நீராகவும் நெருப்பாகவும் நம்மை காக்கும் கவசமாகவும் இந்த பாதையை வழங்குகிறது நம்ம உடலில் உயர்ந்த பகுதியான தலையை கீழே பகுதியான பாதங்களில் வைத்து வழங்குகிறோம் இதனால் நம்மளோட அகங்காரம் அழிக்கப்படுகிறது மேலும் ராமாயணத்திலே ராமபிரானுடைய பாதுகையை பரத சக்கரவர்த்தி பதினான்கு வருடம் வைத்து பூஜை பண்ணி நல்ல நிலையை எழுதினார் கிருஷ்ண ஜென்மாஷ்டமியில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாம் பாதுகையை வரைந்து கிருஷ்ண இறைவனுடைய பரம்பொருளை நம்ம வீட்டுக்கு வர அதுக்கு பாதுகை தான் அடையாளம் ஆதிசங்கர் நர்மதா நதிக்கரையில் தன்னுடைய குருவனுடைய பாதுகையை காண்டு குருவே நேராக பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அடைந்தார் அது மாதிரி குரு பாதுகை என்பது மிக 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 உயர்நிலை நிலை இருக்கக்கூடிய ஞானத்தினுடைய வெளிப்பாடு அதனால் நம்ம குருவனுடைய பாதுகைக்கு தங்க கவசம் செய்து முதன் முறையாக சென்னையிலேயே இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நம்ம நிர்வாகத்தில் நடத்தப்பட இருக்கிறது But na मे तो हार गीरे विनती करते मे तो हार बेनती करते मैं तो आ रेरे पिया गो मना ही रे को मना